Hi friends, நான் Stephi. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா ஊர்லேருந்து இது பார்சல் போட்டு விட்டுருந்தாங்க. சில திங்ஸு, எங்களுக்கு வேண்டிய திங்ஸு, ஸ்நாக்ஸு அதெல்லாம் அதெல்லாம் என்னென்ன அனுப்பியிருக்காங்க வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒயிட் பேக்குக்குள்ளே வந்து சாரீ, சில்க் சாரீ கேட்டிருந்தேன். எனக்கு போர்ட்ஃபோலியோ வந்து மேக்கப்பில் இது பண்ணுறதுக்காண்டி, ச சவுத் இண்டியன் பிரே ப்ரைடல் மேக்கப் பண்ணுறதுக்காண்டி அதை கேட்டிருந்தேன். அது கொடுத்து விட்டுருந்தாங்க. இந்த ரெண்டாவது இந்த கிஃப்ட் பேப்பர் சுற்றி இருக்கிறது வந்து எங்கள் ஊர் ஃபேமஸான Thoothukudi ஃபேமஸான கணேஷ் பேக்கரியோட மக்ரூன் தான். எங்களுக்கு நாலு பேருக்குமே அது ரொம்ப ஃபேவரட்னால எங்கள் அப்பா அதுவும் வாங்கி வச்சு விட்டுருக்காங்க. அடுத்தது என்னென்னா பனானா சிப்ஸ். நம்ம ஊர் அளவுக்கு இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது பனானா சிப்ஸு. நான் ஒன்று கேட்டால் எங்கள் அப்பா நாலஞ்சுன்னு சேர்த்து நல்லா நிறையவே வச்சு விட்டுருக்காங்க. அடுத்தது நாட்டு கடலை. இங்கே வந்து நாட்டு கடலை கிடைக்காது, ஹைப்ரிட் கடலை தான் கிடைக்கும். அதுவும் வறுத்த கடலை கிடைக்காது, பச்சை கடலை தான் கிடைக்கும். ஸோ அதுவும் வச்சு விட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்னோடய ஃபேவரட் இந்த லிவிஸ்டா காஃபி தான். நான் ஒரு காஃபி பைத்தியம். அதனால் எங்கள் அப்பாட்ட ஒரே ஒரு க ஒரு பேக்கெட் தான் கேட்டேன். ஃபைவ் பேக்கெட்ஸ் இல்லது எயிட் பேக்கெட்ஸ் வாங்கி கொடுத்து விடுங்கன்னு. எங்கள் அப்பா நல்லா பெரிய பேக்கெட்டை வந்து மொத்த பண்டலாக இருக்கிறதே வாங்கி கொடுத்து விட்டுருக்காங்க. இந்த அப் அப்பாக்கெல்லாம் எப்போவுமே இப்படி தான், ஒன்று பிடிச்சிருக்குன்னு சொன்னால் அதை பண்டில் பண்டலாக வாங்கி தந்துடுவாங்க. அடுத்தது இந்த ஏஜேஜே அல்வா, இதுவும் எங்கள் ஊர் ஃபேமஸான மஸ்கத் அல்வா, அதுவும் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. அடுத்தது இந்த பாப்பாவுக்கு இந்த வந்து இந்த ப்ரீத் ஈஸி பொடி வந்து கொடுப்பேன் சளி பிடிச்சிருந்தா, அதுவும் வாங்கி எங்கள் அம்மா ஒரு ஒரு பாக்ஸ் கொடுத்து விட்டுருந்தாங்க. அடுத்தது இந்த வெங்காயம் வடகம், அது டேஸ்ட்டாக இருக்குன்னு எங்கள் அம்மா எங்கேயோ வாங்கியிருப்பாங்க போல், அது வாங்கி கொடுத்து விட்டுருக்காங்க. அடுத்தது இங்கே யூஸ் பண்ண கிளாத் பேக்ஸ், அப்புறம் எங்கள் ஊர் ஃபேமஸான கோயில்பட்டி கடலை மிட்டாய், அது கொடுத்து விட்டுருந்தாங்க. அடுத்தது இந்த கிறிஸ்டின் ப்ரைடல் மேக்கப்பை பண்ணி போர்ட்ஃபோலியோ எடுக்கிறதுக்காண்டி என் தங்கச்சியோட ஒயிட் மேக்ஸி கவுன் கேட்டிருந்தேன். அதுவும் வாங்கி எடுத்து இது பண்ணி கொடுத்து விட்டுருக்காங்க எங்கள் அம்மா. அதை தான் இப்போ பிரித்து பார்க்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து கிறிஸ்டின் ப்ரைடலுக்குள்ள கவுன் வந்து ஒயிட்டில் கிடைக்காது. வேறு நீங்கள் பார்ட்டி வேறுக்குள்ள ப்ரைடல் கவுன்ஸ் நிறையா இருக்குது. அடுத்தது வந்து இந்த எள்ளு மிட்டாய், மணிலா மிட்டாய், அதுக்கப்புறம் இந்த கல்கோனா மிட்டாய், அது இதுன்னு எங்கள் அப்பா எல்லாத்துலேயும் நல்லா ரெண்டு ரெண்டுன்னு வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க பேக்கெட் பேக்கெட்டாக. ஏன்னா என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் எங்கள் அப்பா நிறையாவே கொடுத்து விட்டுருந்தாங்க. அடுத்தது என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லெஹங்கா. இதுவும் என் தங்கச்சியோட ப்ரைடல் லெஹங்கா தான். அதுவும் இந்த போர்ட்ஃபோலியோ செய்ய, மேக்கப்பில் போர்ட்ஃபோலியோ செய்ய உதவுன்றதுனால அதையும் எங்கள் அம்மா தேடி எடுத்து அதையும் கொடுத்து விட்டுருந்தாங்க. கண்டிப்பாக ஊரில் இருந்து நம்மளுக்கு தேடி அலைஞ்சு திரிஞ்சு அவங்க வாங்கி தரனால எல்லா பொருளுமே ரொம்ப ஸ்பெஷல் தான். ஊர்லேருந்து பார்சல் வருதுனாலே நம்ம ஆர்வமாக இருக்கோமோ இல்லையோ, நம்ம வீட்டில் இருக்கிற குட்டீஸ் ரொம்பவே ஆர்வமாக இருப்பாங்க. அவங்க ஸ்பெஷலாக அலைஞ்சு திரிஞ்சு வாங்கி தரனால எல்லா பொருளுமே ஸ்பெஷல் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் friends. Keep on supporting me. Bye.